வணக்கம். You Tube பில் "Export Training Rameshkumar" சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் வீட்டிலேயே கடலை மிட்டாய் தயாரித்து வருகிறேன். ஏற்றுமதி செய்தால் ஆர்டர்கள் கிடைக்குமா? திருமதி ஜோதிமணி, குடும்பத் தலைவி, கோவில்பட்டி என்ற ஊரிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவில் பாரம்பரிய பலகாரங்களில் முதன்மையானது கடலை மிட்டாய். விருதுநகர் மாவட்டம் கோவில்பட்டி என்ற ஊரில் நிலக்கடலையும் வெல்லமும் கலந்து பக்குவமான கைவண்ணத்தில் சுவையான பண்டமாக கடலை மிட்டாய் தயாரிக்கப்படுகிறது. இங்கு தயாரிக்கப்படும் கடலை மிட்டாய் தரமாகவும் சுவையாகவும் உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நீங்கள் தயாரிக்கும் கடலை மிட்டாய்க்கு அழகாக பேக்கிங் செய்யுங்கள். பேக்கிங் அழகாக இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் கவரும். நீங்கள் தயாரிக்கும் கடலை மிட்டாய்க்கு பிராண்ட் பெயர் வைத்துக் கொள்ளுங்கள். பிராண்ட் பெயர் இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் சென்றடையும். நீங்கள் கடலை மிட்டாய் ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகம், Agricultural and Processed Food Products Development Authority அப்பேடாவில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் கடலை மிட்டாய் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறவுள்ள தேதி பற்றிய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் முழுமையாக கொடுத்துள்ளேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். "Export Training Rameshkumar", தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.